அவர்களை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், உலகில் வாழ்ந்த நல்லோர்கள் வாழக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் பொழியட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, அல்லாஹனுடைய மிக பெரும் கருணையினால் ரமலான் மாதத்தில் நாம் செய்த செயல்களை எல்லாம் மீண்டும் செய்வதற்குண்டான வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு வாழ்நாள் முழுவதும் கொடுத்து கொண்டே இருக்கின்றான். ஆனால் நம்மில் பெரும்பான்மையான மக்கள் அதை நினைத்து பார்க்காமல், சரிவர செய்யாமல், ரமலான் மாதத்தினுடைய பயிற்சிகளை நாம் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதை கண்டு கொண்டு வருகின்றோம். ரமலான் மாதத்திற்கென்று ஒரு சிறப்பை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். நாம் அதிகமாக வழமையாக கேட்கக்கூடிய ஒரு செய்திதான், இருந்தாலும் அதை நாம் உள்ளத்தில் பதிய வைத்து நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவது அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் மறுமை நாளையும் நம்பிய மூமினான மக்கள் மீது கடமை என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரமலான் மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்லுவான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபிஹில் குர்ஆன். ரமலான் மாதம் சிறப்பு என்னவென்று சொன்னால், நாம் நோன்பு வைப்பது ஒரு சிறப்பாக இருந்தாலும் வானத்தினுடைய கதவுகள், சொர்க்கத்தினுடைய வாசல்கள், நரகத்தினுடைய கதவுகள், இப்படி பலவிதமான செய்திகள், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவது, அல்லாஹ்வுடைய அருள்மழை பொழிவது, லைலத்துல் கதிர் இருப்பது என்று பலவிதமான செய்திகள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இதுவெல்லாம் விட அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபிஹில் குர்ஆன். ரமலான் மாதத்திற்குள்ளான சிறப்பு என்னவென்று சொன்னால் குர்ஆன் இறக்கப்பட்டதுதான் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். உண்மையும் அதுதான். ரமலான் மாதம் சிறப்பிற்குரிய மாதமாக அல்லாஹ் ஆக்கி வைத்ததற்கு காரணம் அகில உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹ்வால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்ட அந்த அல் குர்ஆன் முதன்மையான காரணம் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகின்றான். அந்த அல் குர்ஆனை ரமலானில் ஓதி முடித்தவர்கள், ஓதி கொண்டிருந்தவர்கள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? இதுதான் இன்றைய கேள்வி. இந்த குர்ஆனுடைய சிறப்புகள், குர்ஆன் ஓதுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், இதுவெல்லாம் தெரிந்து வைத்திருந்தும் கூட ரமலான் மாதத்தில் மட்டும் ஓதி கொண்டிருந்து விட்டு அல்லது அதை திறந்து பார்த்து விட்டு ரமலான் மாதம் முடிந்த உடனேயே அதை ஒரு புறமாக ஒதுக்கி வைத்து விட்டு நாம் வாழ்க்கை நடத்தினோம் என்று சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் என்பதை புரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
தமிழகம், இலங்கை, உலக முஸ்லிம்களை எடுத்து பாருங்கள். முன்னொரு காலத்தில் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால், குறிப்பாக நம்முடைய சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய குழப்பத்திற்கு முன்னால், அதைவிட மிகப்பெரிய குழப்பமான இந்த நவீன யுகம், நவீன தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும் அல்லது கணினிகளாக இருக்கட்டும், இது வந்ததற்கு முன்னால் நம்முடைய வீடுகள் எப்படி இருந்தன? காலையிலும் மாலையிலும் குர்ஆனுடைய ஒலிகள் கேட்டுக்கொண்டே இருந்தன நம்முடைய இல்லங்கள் எல்லாம். நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நாம், நம்முடைய பிள்ளைகள் எல்லோருமே குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தோம். குர்ஆனை எடுத்து பார்த்து கொண்டிருப்போம். பள்ளிவாசலுக்கு சென்றால் அங்கேயும் குர்ஆனை ஓதிக்கொண்டிருப்போம். பொருள் விளங்குகிறதோ இல்லையோ, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது நமக்கு தெரிகிறதோ இல்லையோ, ஆனால் குர்ஆனை ஓதிக்கொண்டுதான் இருப்போம். இன்று அந்த நிலைமை இருக்கின்றதா? பள்ளிவாசலே குர்ஆனை அடுக்கி வைத்திருக்கின்றோம். குறிப்பாக அரபு நாடுகளில் பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் தொழுக வரக்கூடிய மக்கள் 1000 என்று சொன்னால் 2000 குர்ஆனை அடுக்கி வைத்திருப்பார்கள். அரபுகளை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? பள்ளிவாசலுக்கு சென்றால் தொழுது விட்டு உடனே வெளியே ஓடி வந்து விடுகின்றோம். குர்ஆனை எடுத்து திறந்து பார்ப்பதற்கு, அதை ஓதுவதற்கு முயற்சி செய்வதில்லை. வீட்டிற்கு நாம் தொலைபேசி வழியாக அழைப்பு விடுக்கும் பொழுது கூட, அல்லது நலம் விசாரிக்கும் பொழுது கூட, நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு சென்றார்களா என்று கேட்கின்றோம், என்ன சாப்பிட்டார்கள் என்று கேட்கின்றோம், என்ன உடை உடுத்தினார்கள் என்று கேட்கின்றோம், அல்லது பள்ளிக்கூடத்தில் நடந்த விஷயங்களை எல்லாம் நாம் விலாவாரியாக கேட்கின்றோம். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் இன்றைக்கு என்ன ஓதினா என்று நாம் கேட்டிருக்கின்றோம்? நம்முடைய பிள்ளைகளிடத்திலே, நம்முடைய மனைவியிடத்திலே, நம்முடைய பெற்றோரிடத்திலே கேட்டிருக்கிறோம் என்று சொன்னால் விடை பூஜ்ஜியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால குர்ஆனுடைய அந்த தொடர்பு, குர்ஆன் ஓதுடைய தொடர்பு நம்மை விட்டும் வெகுவாக விலகி போய் கொண்டிருப்பதை நாம் கண்டு கொண்டுதான் வருகின்றோம். ஆனால் எப்போது நாம் குர்ஆனை கையில் எடுக்கின்றோமோ, ஓதுகின்றோமோ, அதனால் ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகள் குறித்து கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக குர்ஆனை ஒருபோதும் ஒரு நாளும் நாம் ஓதாமல் இருக்க மாட்டோம். அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஓதுவதில் அந்த மகத்துவத்தை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். குர்ஆனிலே ஒரு வசனம் வருகின்றது பாருங்கள், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ. இதற்கெல்லாம் நம்முடைய உலமா பெருமக்கள் அல்லாஹ்வுடைய கயிற்றை நீங்கள் அனைவரும் சேர்ந்து பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அதற்கு பல விளக்கங்கள் உண்டு. அதில் ஒரு விளக்கம் ஒற்றுமை என்பதை கொடுப்பார்கள். அல்லாஹ்வுடைய கயிற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஒற்றுமையாக இருங்கள், ஒற்றுமையாக வாழுங்கள் என்று ஒரு அர்த்தம். ஆனால் அதற்கு இன்னொரு முக்கியமான அர்த்தத்தை நம்முடைய குர்ஆன் விரைவுரையாளர்கள் சொல்லித் தருகின்றார்கள் பாருங்கள். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய கயிற்றை அனைவரும் ஒன்று சேர்ந்து பிடித்துக் கொள்ளுங்கள். அப்ப அல்லாஹ்வுடைய கயிறு என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய கயிறு என்று சொன்னால் குர்ஆன் தான் அல்லாஹ்வுடைய கயிறு.
எப்படி ஒரு குழந்தை தன்னுடைய தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது தொப்புள் கொடி வழியாக அந்த குழந்தைக்கு தேவையான உணவுகளை வழங்கப்படுகின்றதோ, அதனுடைய பசி தீர்க்கப்படுகின்றதோ, அதற்குண்டான அன்ன ஆகாரங்கள் அந்த தொப்புள் கொடி வழியாக கொடுக்கப்படுகின்றதோ, எப்போது அந்த குழந்தை தாயை விட்டும் பிரிந்து விட்டது என்று சொன்னால் அந்த உறவுகள் முடிந்து விடுகின்றன. அதே போன்று அல்லாஹுக்கும் நமக்கும் நேரடி கொடியாக இருக்கக்கூடிய, நேரடி கயிறாக இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் மட்டும்தான். நாம் எப்போது குர்ஆனை எடுத்து ஓதுகின்றோமோ அல்லாஹுக்கும் நமக்கும் தொடர்பு ஏற்படுகின்றது. அல்லாஹ் நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைக்கின்றான், நம்முடைய சிரமங்களை தீர்த்து வைக்கின்றான், நம்முடைய பிரச்சனைகளை அல்லாஹ் தஆலா தீர்த்து வைக்கின்றான், நம் மீது அல்லாஹ் தஆலா அருள்மழை பொழிகின்றான். அல்லாஹ்வுடைய அருள், அன்பு, பரக்கத், செல்வம் எல்லாம் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். எப்போது குர்ஆன் ஓதுவதை விடுகின்றோமோ அல்லாஹ்வுடைய கயிறு துண்டிக்கப்பட்டு விடுகின்றது. இது என்றைக்காவது நாம் சிந்தித்து பார்த்திருக்கின்றோமா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த அவர்களுக்கும் அவருடைய சஹாபா பெருமக்களுக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் வளமான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். வீட்டில் உண்பதற்கு உணவு இருக்காது, ஆனால் மன நிம்மதியுடன் வாழ்க்கையை நடத்தினார்கள். உடுத்துவதற்கு துணி இருக்காது, ஆனால் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்க்கையை நடத்தினார்கள். என்று அதுவெல்லாம் எங்கே சென்றது? கோடிக்கணக்கில் சம்பாதிக்கின்றோம், லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் செய்கின்றோம், மாடி வீடு கட்டி வாழ்கின்றோம், நல்ல ஆடை அலங்காரங்களை செய்து கொண்டு வாழ்கின்றோம், நிறைய வசதி வாய்ப்போடு வாழ்கின்றோம், கை நிறைய சம்பாதிக்கின்றோம், நிம்மதி இல்லை, மனதிற்கு சந்தோஷம் இல்லை. ஏன்? குர்ஆனை விட்டு விட்டோம், அல்லாஹ் தான் நம்மையும் விட்டு விட்டான். அல்லாஹ் உண்பதற்கு உணவை, உடுத்துவதற்கு ஆடையை, இருப்பதற்கு இல்லத்தை, எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். ஆனால் நிம்மதி அல்லாஹ் தஆலா எடுத்து விட்டான். அந்த காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்திலே அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் குறைத்து கொடுத்திருந்தான். நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்திருந்தான், மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுத்திருந்தான். எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்தவித மாற்றாருடைய சதி திட்டங்களுக்கு ஆளாமல் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான். காரணம், அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் குர்ஆன் என்ற கயிற்றின் மூலமாக தொடர்பை ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் எப்போது நாம் அந்த கயிறை துண்டித்து விட்டோமோ, அறுத்து விட்டோமோ, அல்லாஹ் நம்முடனான அந்த நலன்களை அல்லாஹ் தஆலா துண்டித்து விட்டான். இதுதான் யதார்த்தமான உண்மை. நாம் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட யதார்த்தமான உண்மை இதுதான் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ரஷ்யாவிலே கம்யூனிஸ்டினுடைய படையெடுப்பிற்கு முன்னால் ஏறக்குறைய 1900 அந்த வருஷங்களிலே நீங்கள் எல்லாம் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள், ரஷ்யாவிலே கம்யூனிஸ்ட் புரட்சி ஏற்பட்டு இஸ்லாத்திற்கு அழிப்பதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் செய்து முடித்துக் கொண்டிருந்தார்கள். பள்ளிவாசல்கள் மூடப்பட்டன, குர்ஆன் ஓதுவதற்கு தடை வைக்கப்பட்டிருந்தது, குர்ஆனை கையில் வைப்பதற்கு கூட தடை. ரஷ்யாவிலே எந்த ஒரு வீட்டிலும் குர்ஆனை பார்க்க முடியாது, அந்த அளவிற்கு தடை வைத்திருந்தார்கள். இஸ்லாமிய சாம்ராஜ்யங்கள் சொல்லப்படக்கூடிய அத்தனை நாடுகளும் ரஷ்யாவுடைய கைக்கு அடக்கம் செய்யப்பட்டு குர்ஆன் ஓதுவதற்கு தடை, வைப்பதற்கு கூட தடைதான். ஒருவர் சொல்லி காட்டுகின்றார் பாருங்கள், நான் ரஷ்யாவிற்கு சென்றேன். ஒரு முஸ்லீம் சொல்றார், இந்தியாவிலிருந்து போனவர், ரஷ்யாவிற்கு போய் விமானத்தில் இறங்கி ரஷ்யாவோட ஒரு வீட்டுக்கு சென்றேன். போனவுடன் ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி, 49 வயது, கேட்கின்றார்கள், உங்களிடத்தில் குர்ஆன் இருக்கின்றதா? இவர் சொல்றார், ஆமா இருக்கு, கொஞ்சம் காட்டுங்களேன். எடுத்து கொடுக்கிறார். வாங்கி அப்படியே கண்களில் ஒத்தி அழுகின்றார்கள் அந்த பெண்மணி. சொல்கின்றார்கள், என்னுடைய பெற்றோர் முஸ்லீம், நான் ஒரு முஸ்லீம், எனக்கு 49 வயசாச்சு, ஆனா குர்ஆனை நாங்கள் இதுவரை பார்க்கவில்லை. குர்ஆன் இதுவரை பார்ப்பதற்கு எங்களுக்கு அல்லாஹ் தஆலா வாய்ப்பு தரவில்லை. காரணம் அவ்வளவு அடக்குமுறைகள் இருந்தாலும் இத்தனை ஆண்டுகள் கழித்து குர்ஆனை பார்த்த உடனே அவர்கள் கண்ணீர் மல்க அதை கட்டி அணைத்து முத்தமிட்டு அல்லாஹ் எனக்கு கொடுத்த இறைவேதம் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அதனால் தான் இஸ்லாம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவில் இஸ்லாமுடைய வளர்ச்சி அதிகமாக இருப்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னொரு இரும்பு வியாபாரி ரஷ்யாவிற்கு செல்கின்றார். வேறொரு நாளிலே சொல்லிவிட்டு வீட்டிற்கு ஒரு இடத்திற்கு விருந்து சாப்பிட போறார். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கெல்லாம் கேட்கிறாரு, குர்ஆன் என்னன்னு தெரியுமான்னு கேட்கிறாரு. அந்த பிள்ளைங்க சொல்லுது, குர்ஆனை நாங்க பார்த்ததில்லை. அப்ப இவரு அந்த பிள்ளைங்களுக்கு குர்ஆன் எதுவும் தெரியாதுன்னு நினைத்து கொண்டு இவர் ஒரு ஆயத்தை ஓதுறாரு. ஆயத்தை ஓதுனோன்னா கூ அன்ஃபுஸக்கும் வஹலிக்கும் அப்படின்னு ஒரு ஆயத்தை ஓதுறாரு. உங்களுடைய குழந்தைகளையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு நீங்கள் காப்பாற்றிக் கொண்டு ஒரு ஆயத்தை ஒரு சூறால வந்து ஓதிட்டு இருக்காரு. இவரு ஓதி முடிக்கல, அந்த குழந்தைங்க அந்த அதனுடைய தொடர்ச்சியை ஓத ஆரம்பிக்குதுங்க, அந்த சின்ன சின்ன பிள்ளைங்க. இப்ப இவர் ஆச்சரியப்பட்டு அந்த பெற்றோர்கிட்ட கேட்கிறாரு, குர்ஆனை பார்த்ததே இல்லைன்னு சொல்றீங்க, குர்ஆன்னா என்னன்னு தெரியாதுன்னு சொல்றீங்க, ஆனால் இந்த பிள்ளைகள் நான் விட்டு எடுத்து குர்ஆனை ஓதுதே, காரணம் என்னன்னு கேட்கும் பொழுது அந்த பெற்றோர் சொன்னார்கள், குர்ஆனை நாங்கள் கண்களால் பார்த்ததில்லை, ஆனால் எங்களுடைய மூதாதையர்கள் எங்களுக்கு இஸ்லாத்தை இதன் வழியாகத்தான் போதித்தார்கள், நாங்கள் குர்ஆனை உள்ளத்திலே பதிய வைத்துக் கொண்டு வருகின்றோம். உள்ளத்திலே நாங்கள் பதிய வைத்து எழுத்துக்களால் எங்களால் காண முடியவில்லை, உள்ளத்திலே பதிய வைத்துக் கொண்டு நாங்கள் வழமையாக நாங்கள் கற்றுக்கொண்டு எங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துக் கொண்டே இருக்கின்றோம். குர்ஆனில் எதை கேட்டாலும் எங்களுடைய பிள்ளைகள் சொல்லுவார்கள். ஆனால் நம்முடைய நிலைமை என்ன? வீட்டிலே குர்ஆனை அடுக்கி வைத்திருக்கின்றோம், பள்ளிவாசல் அடுக்கி வைத்திருக்கின்றோம், ஓதுவதற்கு தெரியவில்லை, எடுத்து பார்ப்பது கூட நம்மால் நேரம் இல்லை என்று சொல்கின்றோமே. இஸ்லாம் அல்லாஹ் அவர் மூலியமாக தான் வளர வைக்கிறானே தவிர நம்மின் மூலியமாக இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். குர்ஆன் அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உண்டான நேரடி தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புத ஒரு வேதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் நான்கு விதமாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். ஒன்று கிராத், சாதாரண புக்கை படிப்பது போன்று படிப்பது. கிராத் என்று சொன்னால் சாதாரண புத்தகத்தை படிக்கிறோம், கதை புக்கு படிக்கிறோம், அது படிக்கிறோம், அந்த படிப்பது என்று சொல்வதுதான் குர்ஆன், கிராத் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் ஆரம்பத்தில் குர்ஆனை இறக்கினான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், நபியே இந்த குர்ஆனை அல்லாஹ்வுடைய திருப்பெயரை கொண்டு படிப்பீராக. எடுத்த உடனே நம்ம பொருள் உணர்ந்து அந்த சட்டத்தில் அறிஞ்சாலும் படிக்க முடியாது, எடுத்த உடனே படிச்சு பாருங்க, எழுத்து கூட்டி படிங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா முதல்ல கிராத், ரெண்டாவது திலாவத், இதுதான் முக்கியம், ஓதுதல்.
ஓதுதல் என்பது, படிப்பது என்பது வேறு, ஓதுதல் என்பது வேறு. நாம் இப்ப என்ன செய்யறோம்னு சொன்னா தர்ஜுமாவை படிக்கிறோம், ஆனா குர்ஆனை ஓதுறது இல்லை. தர்ஜுமாவை படிக்கிறோம், விளக்க உரையை படிக்கிறோம், வீண் விதண்டாவாதம் செய்யறோம். ஏதாவது கேள்வி கேட்டோம்னு சொன்னா அலிப்பைய பார்த்து குர்ஆனை ஓத தெரியாதவர்கள் எல்லாம் சட்டம் இருக்கான்னு கேட்கிறோம் குர்ஆன்ல. இதெல்லாம் ரொம்ப உச்சகட்ட நடவடிக்கை. குர்ஆனை முதல்ல படிக்கணும், அடுத்து குர்ஆனை திலாவத் ஓத வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா குர்ஆனில பல இடங்களில் சொல்லித் தருகிறான். ஒரு நபி என்று சொன்னால் அவர் எப்படி இருக்கணும் சொன்னா, யத்லு அலைஹிம் ஆயாத்தி, அல்லாஹ்வுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காட்டுவார். அதுக்கப்புறம் யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அதற்கு பிறகு சட்டங்களை கற்றுக் கொடுப்பார். இன்னைக்கு நம்ம படிக்கிறது இல்ல, குர்ஆனை எடுத்து ஓதுறது இல்ல, ஆனா சட்டங்கள் மட்டும் பேசுறோம். இது குர்ஆனை நம்மை நெருங்கப்படுத்தும் என்று சொன்னால் நெருங்கப்படுத்தாது. நபிகளாருக்கு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய இறைவசனங்களை அவர்கள் தங்களுடைய சமூக மக்களுக்கு திலாவத்து செய்வார்கள். மூன்றாவது ததப்புர், அந்த வசனங்களில் என்ன உள்ளது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, அஃபலா யததப்பருல் குர்ஆன அம்மாலா குலூபின் அக்ஃபாலுஹா, அவர்கள் குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? இது எப்போது வரும்? நாம் முழுமையாக ஓத தெரிந்த பிறகு வர வேண்டும், ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு ததப்புர். நான்காவது ததக்குர், அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்லுவது. இன்னைக்கு என்ன செய்யறோம்னு சொன்னா, குர்ஆன் அலிபே தெரியாது, ஆனா எடுத்து சொல்றோம் அடுத்தவங்களுக்கு. நமக்கே ஓத தெரியல, அல்லாஹ்வுடைய கயிறு நமக்கே கிடைக்க மாட்டேங்குது, அல்லாஹ்வுடைய இணைப்பு நமக்கு கிடைக்கல. ஆனால் சட்டங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோமே, அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும் என்று நினைக்கின்றீர்கள். எடுத்த உடனே ஹை ஸ்பீட்ல போய் நிக்கிறது, ஆக்சிடென்ட் ஆகாம என்ன செய்யும்? ஆனா அல்லாஹ் தஆலா நமக்கு படிப்படியாக குர்ஆனை இறக்கி தந்திருக்கிறான். முதல்ல கிராத், நீங்கள் எடுத்து படியுங்கள், அலி பா தா சா என்று படியுங்கள். அடுத்து திலாவத், குர்ஆனை எடுத்து ஓதுங்கள். குர்ஆன் ஓதுவதனுடைய சிறப்புகளை பற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஆயத்துக்களை ஹதீஸ் நாம கேட்டிருக்கின்றோம். நிறைய விஷயங்கள் நம்முடைய இந்த உலக வாழ்க்கைக்கு, நம்முடைய வியாபாரத்திற்கு, நம்முடைய குடும்ப உறவுக்கு, நம்முடைய மறுமை வெற்றிக்கு, எல்லாவற்றுக்கும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய செய்திகளை சொல்லித் தருகின்றார்கள். ஆனால் ஓதுவதை மறந்து விட்டோம், நிம்மதியை எங்கே தேடிக்கொண்டு அலைகின்றோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு சஹாபி வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி ராத்திரி நான் என் ஒட்டக தொட்டியில நான் இருந்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருந்தேன். என் பக்கத்துல யஹ்யான்னு ஒருத்தர் இருந்தார். ஒட்டக தொட்டி ஒட்டகம்லாம் கட்டப்பட்டிருக்கு, இவரு குர்ஆன் ஓதுறாரு, பக்கத்துல யஹ்யான்னு ஒருத்தர் இருக்காரு. அப்ப நான் ஒரு குர்ஆனை ஓதுறேன், ஒரு ஒட்டகம் என்ன பண்ணுதுன்னு சொன்னா அப்படியே ரொம்ப வேகமா ஒரு அதிர்ச்சியை காட்டுது ஒரு ஒட்டகம். நான் பயந்துகிட்ட அப்படியே இன்னொருத்தர் இந்த குர்ஆனை தொடர்ந்து ஓதுறேன். திரும்பி இன்னொரு ஒட்டகம் ஒரு வேகமா ஆடி அதிர்ச்சியை காட்டுது. ஓதிக்கிட்டே இருக்கேன், எனக்கு பயம் வந்துருச்சு. இந்த ஒட்டகம்லாம் எங்க சேர்ந்து இது யஹ்யான்றவரை மிதித்து விடுமோ என்று நான் பயந்தேன்.
அப்போ நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்ப ஓதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த சஹாபி ஓதுறாங்க, பக்கத்துல யஹ்யான்ற ஒருத்தர் இருக்காரு. அப்புறம் அந்த சஹாபி ஓத ஆரம்பிக்கிறாங்க குர்ஆனை. குர்ஆனை ஓதுகிறார்கள். உடனே ஒரு ஆயத்தை ஓதுன உடனே பக்கத்துல இருந்த ஒட்டகம் திரும்பி என்ன செஞ்சு அப்படியே ஒரு அதிர்ச்சியை காட்டுது. திரும்பி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஓதுங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் ஓதுறாரு, அப்படியே அதிர்ச்சி, அப்படியே வேகமா ஒட்டகம் அப்படியே திமிருது. அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், நீங்கள் குர்ஆனை ஓதுகின்றீர்கள், நீங்கள் ஓத ஓத வானத்திலிருந்து சாரி சரியாக மலக்குகள் இறங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். அந்த மலக்குகளை பார்த்துதான் இந்த ஒட்டகங்கள் அந்த அதிர்ச்சியை காட்டுகின்றன. நீங்கள் சுபுஹ் வரை ஓதிக்கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால், ஓதிக்கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் மலக்குமார்கள் இறங்கி வந்து கொண்டிருப்பதை சாதாரண பொதுமக்களும் கண்டிருப்பார்கள். அந்த அளவிற்கு குர்ஆன் ஓதும் பொழுது நேரடி தொடர்பாக மலக்குமார்கள் உங்களை சூழ்ந்து கொள்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களை இணைத்துக் கொள்கிறது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார் என்று சொன்னால், நம்முடைய வீட்டிலே, நம்முடைய தொழில் வியாபாரத்திலே, நம்முடைய பள்ளிவாசலிலே நாம் குர்ஆனை ஓத ஆரம்பித்தோம் என்று சொன்னால் எவ்வளவு மலக்குமார்கள் நம்மை சூழ்ந்து கொள்வார்கள். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அது அப்படியே விலகி போய்விடும். நாம் என்றைக்காவது புரிந்திருக்கின்றோமா? இல்லை குர்ஆனை ஓதிருக்கின்றோமா? இல்லை ஓதத்தான் கற்றுக்கொள்ள முயற்சித்திருக்கின்றோமா? சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை ஓத கற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன முயற்சி எடுத்திருக்கின்றோம்? காலை பள்ளிகளை இந்த மெட்ரிக் பள்ளிகள் வந்து அழித்து விட்டன. காலையிலே ஃபஜ்ர் தொழுதவுடன் நம்முடைய பிள்ளைகள் சாரி சரியாக பள்ளிக்கு போய் கொண்டிருப்பார்கள் ஓதுவதற்காக வேண்டி. இன்று காலையிலே யூனிஃபார்மை மாட்டி பள்ளிக்கூடத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோமே, குர்ஆன் ஓதுவதற்கு நடவடிக்கை எடுத்தோமா? இல்லையே. ஏன் நாமளே ஓதுறது இல்லை. ராத்திரில 12 1 மணி வரை சீரியலை பார்த்துட்டு அந்த முசீபத்து, வெறும் அழுக காட்சி, வெறும் அடுத்தவனுக்கு எடுக்கிறது எப்படி, குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனை பண்றது எல்லாம் பார்க்கிறோம். குர்ஆன் ஒலி அங்க கேட்கவில்லை. அதனால் அல்லாஹ்வுடைய பரக்கத்து அங்க இருக்கிறது இல்ல. அதை பார்த்துட்டு தூங்குறோம். காலைல லேட்டா எந்திரிக்கிறோம், நம்முடைய பிள்ளை லேட்டா ஸ்கூலுக்கு அனுப்புறோம், பள்ளிக்கு அனுப்புறது இல்லை. அல்லாஹ்வுடைய பரக்கத்து எங்கிருந்து கிடைக்கும்? இன்னொரு விஷயம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிய ஒரு கூட்டத்தை ஒரு இடத்துக்கு அனுப்புறாங்க. எல்லாமே தெரிந்த விஷயம் தான். உடலுக்கும் உள்ளத்துக்கும் எவ்வளவு அற்புதமான நன்மை கொடுக்கக்கூடிய என்பதை நபிகள் பெருமானார் சொல்லித் தருகின்றார்கள் குர்ஆன் மூலியமாக. ஒரு சஹாபி கூட்டத்தை அனுப்புறாங்க ஒரு இடத்திற்கு தாவா பணிக்காக வேண்டி. அந்த ஒரு கூட்டம் போகுது. போய் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அந்த ஒரு கிராமத்துல போய் சாப்பிடறதுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்கறாங்க. அந்த கூட்டத்தார் சொல்றாங்க, இல்ல இல்ல, நாங்க வந்து எதுவுமே கொடுக்க மாட்டோம், நீங்க யாருன்னு தெரியாது போங்கன்னு சொல்லிடுறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா நேரா கொஞ்சம் விலகி வந்துடுறாங்க. அப்ப அந்த கூட்டத்தில் உள்ள ஒரு தலைவருக்கு பாம்பு கடிச்சிருது. பாம்பு கடிச்சவன என்னென்னமோ வைத்தியம் செஞ்சு பாக்குறாங்க, ஒண்ணுமே முடியல. அப்ப அதுல ஒருத்தர் சொல்றாரு, இப்போ ஒரு கூட்டம் வந்தாங்க, அவங்கள பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியுது, மார்க்கத்தை படித்தவர்கள் மாதிரி தெரியுது, ஆனா அவங்கள்ட்ட போய் நம்ம யாராவது ஓதி தெரிந்தவர்கள் யாராவது இருந்தா கேட்போம், ஓதி பார்ப்போம். இன்னைக்கு ஓதி பார்க்கறது கூடாது, அது கூட இது கூட சொல்ற ஆளை பார்க்கிறோமா இல்லையா?
ஓதி பார்க்கறதுக்கு கூட்டு வர்றான்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி என்னுடைய நீங்க வந்தீங்க, உங்களுக்கு நாங்க செய்ய வேண்டிய கண்ணியத்தை நாங்க செய்யல, உங்களுக்கு ஒரு விருந்து தண்ணி கூட கொடுக்கல குடிக்கிறதுக்கு, நீங்க போன பிறகு இந்த கூட்டத்தினுடைய தலைவருக்கு ஒரு விஷ ஜந்து தின்னுடுச்சு, நாங்க எவ்வளவு மருத்துவம் செஞ்சு பார்த்தோம் ஒண்ணுமே முடியல, அவர் இப்ப சாக கிடக்கு நிலைமையில இருக்காரு, யாராவது வந்து ஓதி பாருங்களேன்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்க ஓதி பாருங்க. அப்போ அந்த சஹாபி சொல்றாங்க, அந்த கூட்டத்துக்கு தலைவரா போனவங்க, நாங்க ஓதி பார்த்தா எங்களுக்கு என்ன தருவீங்க? அவங்க சொல்ல, உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு கொஞ்சம் ஆடு வேணும், ஆட்டு கறி வேணும்னு சொல்றாங்க. எங்களுக்கு கொஞ்சம் கறி வேணும். சரி வாங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களை கூட்டு போறாங்க. கூட்டு போன உடனேயே அந்த சஹாபி அந்த விஷ கடிப்பட்ட அந்த தலைவர் இடத்துல எங்க கடிப்பட்டதுன்னு பார்த்து சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதி தடவுறாரு, எச்ச தடவுறாரு. சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதி விடுறாரு. விட்ட உடனே அவரு விஷமெல்லாம் நீங்கி எந்திரிச்சிடுறாரு. அவரும் கொடுத்த கறி ஆட்டுக்கறியை வாங்கிட்டு வந்துடுறாங்க. வந்து சஹாபாக்கள் சொல்றாங்க, இங்கே நம்ம சாப்பிட்டு போயிடலாமே அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லும் பொழுது, இல்ல இல்ல, நாம குர்ஆனை ஓதி அதற்கு கூலி வர வாங்கியிருக்கோம், ஓதி கொடுத்துட்டு கூலி வர வாங்கி ரசூல்ட்ட போய் என்ன நடந்த விஷயத்தை சொல்லுவோம், ரசூல்லா என்ன முடிவு சொல்றாங்களோ அது மாதிரி செயல்படுவோம்னு சொல்லி நேரா மதீனாக்கு வராங்க. வந்த உடனே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நடந்த சம்பவத்தை சொல்றாங்க. யார் சொன்னாங்க, இப்படி போனா அவங்க இப்படி பண்ணாங்க, இந்த மாதிரி விஷக்கடி பட்டுடுச்சு, நாங்க சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதி அந்த விஷக்கடி நீக்கணும்னு சொல்லும் பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், சூரத்துல் ஃபாத்திஹா ஷிஃபாவுடைய நோய்க்கு மருந்து தரக்கூடிய வசனம் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த சஹாபி சொல்றாங்க, எங்களுக்கு தெரியாது யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆன், அதுல எங்களுக்கு தெரிந்த ஒரு சூரா சூரத்துல் ஃபாத்திஹா, அதை நாங்கள் ஓதி மருத்துவம் பார்த்தோம், அவ்வளவுதான், வேற எதுவும் எங்களுக்கு தெரியாது யார் ரசூலுல்லாஹ். இருந்தாலும் நாங்கள் அதிலிருந்து அந்த ஒரு கூலியாக ஓதி பார்த்ததற்கு கூலியாக ஒரு ஆட்டு கறியை கொண்டு வந்திருக்கோம் யார் ரசூலுல்லாஹ்னு சொன்ன உடனேயே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஓதி பார்த்தீங்களா தப்பு, அது கூலி வாங்கிட்டு வந்தீங்களா தப்பு, குர்ஆனை ஓதி நீங்க மருத்துவம் செய்றீங்களா தப்பு அப்படின்னு சொல்லல ரசூலுல்லாஹ். எனக்கு அது ஒரு பங்கு தாங்களே என்று கேட்டார்கள். எனக்கும் அதில் ஒரு பங்கு தாருங்கள் என்று கேட்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்முறுவல் பூத்ததாக நமக்கு ஹதீஸிலே கிடைக்கின்றது. அந்த அளவிற்கு சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு மிகப்பெரிய மருத்துவ குணம் கொண்ட சூரா என்று நம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஷிஃபா என்று சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு நமக்கு நேரடி தொடர்பு இருந்து சொன்னால், நம்முடைய உடல்ல என்ன ஒரு வலி இருந்தாலும் என்ன நோய் இருந்தாலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுனா போயிடாதா? ஏன் ஓதுனா போக மாட்டேங்குது? நமக்கும் அல்லாஹ்வுக்கும் நான் தொடர்பு இல்லை, மலக்குமார்கள் நம்மிடத்தில் வருவதில்லை, அருள்மழை நம் மீது பொழிவதில்லை. அதனால் என்னத்தான் சூரத்துல் ஃபாத்திஹா நம்ம தொழுகையில ஓதினாலும் வெளியே ஓதினாலும் ஆனால் நமக்கு எந்த ஷிஃபாவும் கிடைக்க போறதில்லை, கிடைக்கிறதும் இல்லை. காரணம், அதை எப்படி ஓத வேண்டுமோ எப்படி திலாவத்து பண்ண வேண்டுமோ அதை பண்ணவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்லித் தராங்க பாருங்கள்.
வியாபாரம் பண்றோம், வியாபாரத்தை லாபம் இருக்குதாங்க? இல்ல. மனசு நிம்மதி இருக்குதா? இல்ல. எவன் எப்ப காலவாரி விடுவான், எவன் எப்ப நமக்கு எதிராக போட்டியா செயல்படுவான், அல்லது எப்ப நமக்கு போலியான பொருள் வந்து சேர்ந்து நம்முடைய வியாபாரத்தை கவுத்துடும், சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அல்லது ஒரு இடத்துல நம்ம வேலை செய்யறோம், வேலை செய்யும் போது எவ்வளவு பிரச்சனைகள், யார் எப்ப என்ன செய்வான் நமக்கு தெரியாது, வேலை எப்ப போவோம்னு தெரியாது. ஆனால் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு வசனம் சொல்லி தரான் பாருங்க, நீங்கள் குர்ஆனை ஓதினால் உங்களுடைய வாழ்விற்கு நான் உத்தரவாதம் தருகின்றேன். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், யார் ஒருவர் இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹி, யார் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுகின்றாரோ, வஅகாமு ஸலாத்த தொழுகின்றாரோ, வ ரஸக்னாஹும் வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா, நாம் கொடுத்தவற்றிலிருந்து ரகசியமாக பகிரங்கமாக யார் செலவு செய்கின்றாரோ நாம் அவருக்கு நஷ்டமில்லாத வியாபாரத்தை தருவோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லித் தருகின்றான். நஷ்டமில்லாத வியாபாரம் என்று சொன்னால் மறுமையில் மட்டுமல்ல உலகத்திலும் அல்லாஹ் தஆலா தருகின்றான். காரணம், அல்லாஹ்வுடைய குர்ஆனை நாம் நேரடி தொடர்பாக அல்லாஹ்வுடன் வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய உடலுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு தருகின்றான், நம்முடைய உயிருக்கு அல்லாஹ் பாதுகாப்பு தருகின்றான், நம்முடைய தொழிலுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு தருகின்றான், நம்முடைய வீட்டிற்கு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு தருகின்றான், நாளை மறுமையிலே மறுமை வெற்றிக்கு அல்லாஹ் தஆலா உத்தரவாதம் தருகின்றான். குர்ஆனை ஓதினோம் என்று சொன்னால் எத்தனை பேர் நாம் குர்ஆன் ஓதுக்கு முயற்சி செய்ய போறோம் என்பதை இதன் பிறகு தான் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். குர்ஆனை ஓத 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 நமக்கு அல்லாஹ் தஆலா இவ்விதமான சிறப்புகளை வைத்திருக்கின்றானே. நாம் இன்று முதல் குர்ஆனை ஓதாதவர்கள் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரே ஒரு பக்கத்தையாவது அழகாக நிறுத்தி நிதானமாக ஓதினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடன் நேரடி தொடர்பு நமக்கு ஏற்படும். நாம் கேட்பதை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான், நாம் கேட்காதையும் அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான், நமக்கு வரக்கூடிய ஆபத்து மட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு தருகின்றான். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க பாருங்க, யார் ஒருத்தர் துவா கேட்கிறாங்க, துவால கலந்துக்க முடியல இவரால, அப்ப இவரு குர்ஆன் ஓதிட்டு இருக்காரு. ஒருத்தர் ஒரு கூட்டம் துவா கேட்டுட்டு இருக்கு, துவாவில கலந்துக்க முடியல, இவரு குர்ஆன் ஓதிட்டு இருக்காருன்னு சொன்னா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகின்றார்கள், அவருக்கு இவர்கள் என்ன துவா கேட்டார்களோ அந்த துவாவுடைய அத்தனையும் குர்ஆன் ஓதிக்கொண்டது இவருக்கு கொடுக்கப்படும். அப்ப துவா கேட்பதை விட குர்ஆன் ஓதுவது சிறந்தது என்பதை நபிகள் பெருமானார் சொல்லி தருகின்றார்களே. நாம் என்றைக்கு குர்ஆனை திறந்து பார்த்திருக்கின்றோம்? ரமலானில் மட்டும் திறந்து பார்த்துவிட்டு ஓதிவிட்டால் மட்டும் போதுமா? தினந்தோறும் ஓத வேண்டும். ஒவ்வொரு சூறாவிற்கும் ஒரு சிறப்பை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கின்றார்கள். நம்முடைய பாதுகாப்பிற்கு, நம்முடைய குடும்பத்துடைய பாதுகாப்பிற்கு, நம்முடைய வளமான வாழ்விற்கு, நம்முடைய எதிர்கால வெற்றிற்கு, மறுமையினுடைய சுகமான வாழ்க்கைக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் அல்லாஹ் தஆலா குர்ஆன் படி நடந்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய வெற்றியை தர இருக்கின்றான். குர்ஆனை ஓதினோம் என்று சொன்னாலும் கூட அல்லாஹ் தஆலா கூட வெற்றியை தருகின்றான். அப்படிப்பட்ட குர்ஆனை நாம் மறக்காமல் நாமும் ஓதுவோமாக. அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. குர்ஆனை படிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம ஆக்கி அருள்வானாக.
குர்ஆனை ஓதக்கூடிய மக்களாக நம்ம ஆக்கி அருள்வானாக. குர்ஆனை சிந்திக்கக்கூடிய மக்களாக நம்ம ஆக்கி அருள்வானாக. பிறருக்கு குர்ஆனுடைய வார்த்தைகளை எடுத்துரைக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் மாற்றி அமைப்பானாக. இன்றைக்கு உலகிலும் நாளை மறுமையிலும் நம்முடைய அனைத்து வாழ்க்கை வழிகாட்டியாக குர்ஆனை அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் لنا ولكم بالقرآن العظيم ونفعنا وإياكم بالآيات وذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم رب حليم فاستغفر الله لي ولكم إنه الغفور الرحيم.